நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four net channel, the complete news portal.
உலகத்தோட முன்னணி குறுந்தகவல் செயலி தான் வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப்பில் விரைவில் புது புது அப்டேட்கள் வரப்போகுது. இது சம்மந்தமான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் மட்டும் வாட்ஸ்அப் செயலியை பல லட்சம் பேர் பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இந்நிலையில் வாட்ஸ்அப்பில் அவ்வப்போது புது புது அம்சங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் அனிமேட்டட் ஸ்டிக்கர்ஸ், கியூஆர் கோட் மற்றும் பல அம்சங்கள் வழங்கப்பட்டுச்சு. ஸோ அந்த வரிசையில் வாட்ஸ்அப் செயலியில் ரொம்ப சீக்கிரமாக வெக்கேஷன் மோட் அம்சம் வழங்கப்பட இருக்குது. இந்த அம்சத்தை வச்சு பயனர்கள் அச்சீவ் செய்த சாட் பாக்ஸ்களில் புதிய மெசேஜ் வந்தாலும் அவற்றை மியூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல. ஸோ இதே போல் புதிய வால்பேப்பர்கள்லாம் வழங்கப்பட இருக்குது. ஸோ யூசர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாட் பாக்ஸ்களில் இந்த வால்பேப்பரை வந்து பேக்ரவுண்டாக மாற்றிக்கிற முடியும். ஸோ இதை வச்சுக்கிட்டு வெவ்வேறு சாட் பாக்ஸ்களில் தனித்தனி பேக்ரவுண்டுகளையும் செட் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட வாட்ஸ்அப் செயலியில் யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து முற்றிலுமாக மாற்றம் செய்யப்பட இருப்பதாக கூறப்படுது. புது டிஸ்பிளே வச்சுக்கிட்டு பயனர்கள் தங்களுடைய ஸ்டோரேஜை எளிதில் மாற்றி அமைத்து தேவையற்ற ஃபைல்களை அவ்வப்போது அழிக்கவும் முடியும்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.